الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. ஓதுங்க. أعوذ بالله من. சென்ற வாரம் நாங்கள் சூரத்துல் முனாஃபிகூன நாங்கள் முடித்தோம். இந்த வாரம் சூரத்துல் ஜும்ஆ. சூரத்துல் ஜும்ஆ இந்த சூரா வந்து மதனியா, மதீனாவில் இறக்கப்பட்ட சூரா இது. மொத்தம் குர்ஆன்ல 28 மதனி சூறாக்கள் இருக்குது. அந்த 28 சூறாக்கள்ல இது 20வது சூறா. இதே போல அல்லாஹுவ புகழக்கூடிய 14 சூறாக்கள் குர்ஆன்ல இருக்கு. ஆரம்பமே அல்லாஹுவ புகழக்கூடியவைகள். அந்த 14 சூறாக்கள்ல இது 11வது சூறா. குர்ஆன்ல 7 சூறாக்கள் தஸ்பீஹ கொண்டு ஆரம்பிக்குது. உதாரணமா சப்பிஹிஸ்ம ரப்பிகல் அஅலா, யுஸப்பிஹு, சப்பஹ லில்லாஹ், சுப்ஹானல்லதி என்று தொடங்கக்கூடிய 7 சூறாக்களில் இது 5வது சூறா. இது இந்த சூரா குர்ஆன்ல 62வது சூறாவாக எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இது இறங்கியது 110வது சூறாவாக இறங்கியது. மதனி தானே, மதீனால இறங்கியது என்றதால 110வதாக இறங்கிய சூரா இந்த சூரா. இந்த சூறாவில் 175 சொற்கள் இருக்கு. 175 சொற்கள் இந்த சூறாவில் இருக்குது. 755 எழுத்துக்கள் இருக்கு. அல்லாஹ் என்ற சொல் 12 தடவை இந்த சூறால வரும். இந்த சூறாவில் அல்லாஹ் என்ற வார்த்தை 12 தடவை இந்த சூறாவில் இடம்பெறும். 11 ஆயத்துக்களை கொண்ட சூறா. இந்த சூறாவுக்கு சூரத்துல் ஜும்ஆ என்றே பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த சூறாவுடைய உள்ளடக்கம், இந்த 11 ஆயத்துக்குள்ளேயும் என்ன இருக்குது? முக்கியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவுடைய ஆரம்பத்திலே அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். அல்லாஹுடைய 4 பெயர்களை பற்றி, மலிக், குத்தூஸ், அசீஸ், ஹக்கீம் என்ற இந்த அல்லாஹுடைய அழகிய நாமத்தை பற்றி பேசிட்டு அல்லாஹ் அதுக்கு அடுத்ததாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டது 3 வேலைக்குத்தான். அவர்களுடைய உழைப்பு 3 உழைப்பு தான் என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டிவிட்டு யூதர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், யூதர்கள் அல்லாஹ் பழிக்கிறான். கடைசியாக அல்லாஹ் ஜும்ஆவுடைய சிறப்பு, ஜும்ஆவுடைய சட்டதிட்டங்களை பற்றி பேசி அல்லாஹ் இந்த சூறாவை முடிக்கின்றார். இந்த சூறாவுடைய சிறப்பு ஏற்கனவே நாங்கள் சென்ற தஃப்சீர்லையும் படித்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமை 10 சூறாக்களை ஓதுவார்கள். அதில் ஒரு சூறா தான் சூரத்துல் ஜும்ஆ. நபி அவர்கள் மக்கள் ஒன்று சேரக்கூடிய தொழுகைகளில் இந்த சூரத்துல் ஜும்ஆவையும் சூரத்துல் முனாஃபிகூனையும் அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். சரி, தஃப்சீரை பார்ப்போம். அல்லாஹ் சொல்றான், யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ض அல்-மலிக்கில் குத்தூஸில் அஸீஸில் அல்லாஹ் சொல்றான், வானங்கள் இருக்கும் ஒவ்வொன்றும் பூமியில் இருக்கும் அனைத்தும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது. அல்லாஹ் என்ன செய்தான்? வானத்தில் இருக்கக்கூடிய முழு படைப்புகளும் பூமியில் இருக்கக்கூடிய முழு படைப்புகளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ்னா என்ன? சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வை துதிக்கிறது. அப்ப மனிதர்கள் நாங்க மாத்திரமல்ல அல்லாஹ்வை துதிக்கிறோம். பூமியில் இருக்கக்கூடிய வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது. அல்லாஹ் சொல்றார், யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? அல் மலிக். அல்லாஹ் யாரா? மலிக்னா என்ன? அரசன். அல்லாஹ் மலிக். இந்த மலிக் என்ற சொல்ல அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கல்ல அல்லாஹ் அரசன், மலிக், மாலிக் ஓதுறோமா இல்லையா? மாலிகி யௌமித்தீன், மாலிகி அரசன். தபாரகல்லதி பியதிஹில் முல்க், ஆட்சி, அரசன். அல்லாஹ் குர்ஆன்ல குலில்லாஹும்ம மாலிகல் முல்க், குலில்லாஹும்ம மாலிகல் முல்க், அரசனுக்கெல்லாம் அரசன் அவன். ஃபதஆல அல்லாஹுல் மலிகுல் ஹக், இந்த மலிகிம் முக்ததிர். மலிக், மலிக், மாலிக், மலிக். கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் கேட்பானாம், லிமனில் முல்குல் யௌம், இன்றைய நாளுடைய ஆட்சி யாரிடம் இருக்கு? ஆகப்பெரிய அரசன் யாரு? அல்லாஹ். அஸ்மாவுல் ஹுஸ்னாவுல மிக முக்கியமான அல் மலிக், யா அல்லாஹ் நீ மன்னன், நீ அரசன். அடுத்தது அல் குத்தூஸ். அடுத்த பேர் என்ன சொல்லுங்க? அல் குத்தூஸ். குத்தூஸ் சங்கையானவர். குத்தூஸ் யாரு? சங்கையானவர். பைத்துல் முகத்திஸ் சொல்றோமா இல்லையா? சங்கையான வீடு பைத்துல் முகத்திஸ். குத்தூஸ் பிள்ளைகளை விட்டும் சங்கையானவர், இணையை விட்டும் சங்கையானவர். அல்லாஹுடைய குத்தூசுக்கு 10 தன்மைகள் இருக்கு.
குத்தூஸ், அப்துல் குத்தூஸ் என்று பெயர் இருக்கு. குத்தூசுடைய அடிமை, சங்கையானவர். அல் மலிகுல் குத்தூஸ். அடுத்தது அல் அசீஸ். என்ன சொல்லுங்க? அல் அசீஸ். அசீஸ் என்ன? யாவற்றையும் மிகைத்தவர். யாவற்றையும். குர்ஆன்ல அசீஸ் என்பது 87 இடங்கள்ல வரும். அசீஸ் என்ற சொல் மாத்திரம் 87 இடங்கள்ல வரும். அசீஸ் கண்ணியத்தை கொடுப்பவன், யாவற்றையும் மிகைத்தவன். நாலாவது அஸ்மாவுல் ஹுஸ்னா தான் அல் ஹகீம். சொல்லுங்க, ஹகீம்.